வணக்கம் சார். இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. 2 ஏக்கர் 10 சென்ட்டு, சர்வீஸ் கிணறோடு இருக்குங்க. இது ஒரு மண் ரோடு ப்ராப்பர்ட்டி. அப்படியே பாருங்கள், சைட்டில் வந்து ஒரு நாலு தென்னை மரம் இருக்குது, மாமரம், கிணறு சர்வீஸோடு இருக்குங்க சார். மண் நல்ல தரமான மண் சார். நல்ல ரெட் சாயில் பூமி. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. வழி வந்து மண் ரோடு ப்ராப்பர்ட்டி தான். அப்படியே பாருங்கள், எள்ளு விதைச்சிருக்காங்க பாருங்கள் சார். எள்ளு விதைச்சிருக்காங்க. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மோட்டார் பழுப்பு கிணறு பாருங்கள், தண்ணி நல்லாயிருக்கு. விவசாயம் இறைக்காமல் இருக்கிறதுனால அப்படி இருக்குது சார். நல்லா சுற்று பாக்ஸ் மாதிரி இருக்குது சார். நன்றி.